விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரை திமுக அறிவித்துள்ள நிலையில் அதிமுகவும் வேட்பாளரை இறுதி செய்வதில் மும்முரம் காட்டி வருகிறது. இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து நாளை முடிவு செய்யப்படும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி மறைவால் அத்தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. திமுக சார்பில் கட்சியின் விவசாய தொழிலாளர் அணி மாநில செயலாளர் அன்னியூர் சிவா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அதிமுகவும் வேட்பாளரை இறுதி செய்வது தொடர்பான பணியில் மும்முரம் காட்டி வருகின்றது. இந்நிலையில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் களமிறங்குமா அல்லது பாஜகவுக்கு விட்டுக் கொடுக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாமக போட்டியிடுவது குறித்து நாளை நடைபெறும் கட்சியின் நிர்வாகக் குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்று தெரிவித்தார். மேலும் நீட் தேர்வில் குளறுபடிகள் நடைபெறுவதால் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
அதாவது நாளை மறுநாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு கூடுகிறது. கூடிய பிறகு எங்களுடைய முடிவை தெரியப்படுத்தும். தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகின்றது, நீட் தேர்வு தேவை கிடையாது, இந்தியாவிற்கு தேவை கிடையாது, சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, ஏழை மக்களுக்கு எதிரானது. பல குளறுபடிகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் நீட் தேர்வை இந்தியாவிலே ரத்து செய்ய வேண்டும், குறைந்தது தமிழகத்திலாவது ரத்து செய்ய வேண்டும்.